Hi hello friends, welcome back to our channel. சாரிங்க, ரொம்ப நாளாக என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இது இன்னும் இப்போ இருந்து நான் வந்து ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். ஸோ நிறையா ரிவ்யூக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்பவுமே வெயிட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸு அப்டேட்ஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். இதோ உங்களுக்காக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புக்ஸ் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம பா பார்க்குற பார்க்குற எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே, மேக்ஸிமம் அண்டர் ஹண்ட்ரட்லேயுமே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ரிவ்யூ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த புக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரூஃபோடவே ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாவ், நல்லா இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயிலு, குவாலிட்டி எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு இதுக்கு கீழேயும் அப்புறம் ஹெட்டிங் கீழேயும் அந்த எல்லா ப்ர டீட்டெயில்ஸுமே இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஆல்ஃபபெட் ஃபுல்லாகவே, இது ப்ரொஃபஷ்னல், இந்த மாதிரி என்னென்ன இருக்குது, எவ்வளோ புக்ஸ் வந்திருக்கு, என்ன ப்ரைஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இது ப்ரொஃபஷ்னல் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. உண்மையாகவே குவாலிட்டி வைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கிளாரிட்டியோட நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஷீட்டு அந்த திக்னஸ் இருக்குது. இது குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணுறப்ப இது வந்து யூரின் எல்லாம் போனால் நனைஞ்சிரும் ஆர்டினரி பேப்பராக இருந்தால். ஸோ இது வந்து ஒரு ஷீட் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. இந்த லேமினேஷன் ஷீட் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே வீடியோலேயே தெரியும் கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ப்ரொஃபஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா ப்ரொஃபஷன்ஸ்க்குமான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பிக்சரோடு நமக்கு வந்து கொடுத்துருக்கனால கிட்ஸுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து ப்ரொஃபஷன், நெக்ஸ்ட்டு வந்து ஏபிசி. ஸோ இதுதான் வந்து ரொம்ப மஸ்ட்டு. இது வந்து நம்ம இந்த ப்ரொஃபஷன் அந்த ரேஞ்ச் போகிறதுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போகணும். பட் இது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக்சரோடு இருக்கிறப்போ குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிற ஃபீலே அவங்களுக்கு இருக்காது. நல்லா கிளாரிட்டியாக நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க. ஷீட் திக்னஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக அழகாக இருந்தது. ஸோ குழந்தைங்க அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு டீச்சிங்க்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் the பாடி இதுவுமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸோடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பேர்ட்ஸ், அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க உண்மையாகவே. நமக்கே அட்ராக்டிவாக குழந்தைங்க ஈஸியாக இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்ஸ் அண்ட் அந்த நேம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்பர்ஸ் ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஏர்லி லேர்னிங்க்கு வந்து ரொம்ப ரொம்பவுமே வந்துட்டு இந்த கலெக்ஷன் ரொம்ப ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹண்ட்ரட் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி வரைக்கும் நமக்கு அந்த இமேஜஸோட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஹிந்திக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. ஹிந்தியுமே எல்லாமே டீட்டெயில்ஸோட பிக்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. ஹிந்தியுமே இப்போ நீங்கள் எப்படியுமே வந்து நம்ம மெட்ரிக்லலாம் சேர்த்துறோம் அப்படின்னாலே ஒன் ஒரு லாங்குவேஜில் வந்து ஹிந்தி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஷேப்பு அண்ட் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஷேப்பும் கலரும் என்ன ஷேப்பு கலரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் படிக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு டெஸ்ட் வைக்கிற மாதிரி அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்காக அவங்களே சொல்கிற மாதிரி உள்ளே நம்ம ரீட் பண்ணிவிட்டு இதை வச்சு அவங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து wild animals and domestic animals. So அனிமல்ஸோட எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அனிமல்ஸ் எல்லாமே எப்படி பார்க்குறப்ப குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துக்குவாங்க, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க என்ன அனிமல் அப்படிங்கிறது. இது வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கிற மாதிரியே இருக்கும், குழந்தைகளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் வந்து வெஹிக்கிள்ஸ், அவங்களுக்கு எல்லா எல்லா வெஹிக்கிள்ஸுமே இதில் கவர் ஆகுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் then finally vegetable, வெஜிடபிள்ஸோட எல்லா நேமும் அண்ட் ப்ளஸ் அந்த இமேஜஸ் எல்லாமே அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆசம்ங்க. எனக்கு இந்த ப்ரைஸ்க்கு வந்துட்டு இவ்வளோ குவாலிட்டியாக கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக ஒரு அளவுக்கு தான் வரும், இல்லை உண்மையாகவே இது கிடைக்குமா அப்படின்னு தான் யோசித்தேன். ஸோ இது டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு புக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகிருக்கு. ஒரு ஒரு டாப்பிக்லேயுமே நல்லா கிளாரிட்டியோட நல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை அட்டாச் பண்ணி நான் உங்களுக்கு ப்ரூஃபோடையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோன்னா,
ஆமாங்க, நான் இந்த டோட்டல் புக்ஸையுமே வந்து நான் வெறும் நூற்றி மூணு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். இப்போ நமக்கு ஒரு புக்கு பத்து ரூபான்னு போட்டாலுமே ஒன் டுவெண்ட்டி வரும். நமக்கு ஒரு பத் பத்து ரூபா கூட கிடையாது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வாங்கணும், உங்கள் கிட்ஸுக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்டில் லிங்க்குன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thank you guys. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.